To two T's world. அனைவருக்கும் ஆடி திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஆடிக்கு தேங்காய் சுடுறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பச்சரிசி ஃபஸ்ட்டு நல்லா ட்ரை பேனில் பச்சரிசி ரெண்டு கை ஆட் பண்ணி நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க, பொரிஞ்சு வரணும். அடுத்தது பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை, இதுவும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்கள். மொறு மொறுன்னு நல்ல கலர் சேஞ்ச் ஆகி வரணும், கருக விட்டுறாதீங்க. அடுத்தது எள், எள்ளு பொறுத்த வரைக்கும் நல்லா பொறு பொறுன்னு பொரிஞ்சு வரும். பொரிஞ்சது உடனே பேனுக்கு மாற்றிடுங்க. அடுத்தது வேர்க்கடலை, இதுவும் நல்லா ஆட் பண்ணிவிட்டு அதில் ஆட் பண்ணாதீங்க, ஸ்கின் ரிமூவ் பண்ணணும். இப்போ அடுத்ததாக பாசிப்பருப்பு, இதுவும் ரோஸ்ட் பண்ணிவிட்டு கடைசியாக அவல், அவலையும் சேர்த்து நல்லா மொறு மொறுன்னு ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ கடலக்காவை தோல் ரிமூவ் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த கடலக்காவும் நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்க அந்த மிக்ஸ் கூடவே இப்போ ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் கலந்து இப்போ நம்ம மிக்சர் ஜாரில் ஆட் பண்ணி கொர கொரப்பாக அரைச்சிட்டு வரணும். ரொம்ப நைஸ் பவுடராக அரைக்க வேண்டாம். அரைச்சிட்டு வந்த பவுட்ரு கூட இப்போ நான் பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் வேணும்னா வெல்லம் கூட ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டையும் சேர்ந்து நல்லா நான் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போது தேங்காவை பார்த்திங்க அப்படின்னா குடுமியெல்லாம் எடுத்துட்டு அது மேலே இருக்க ஸ்கின்னெல்லாம் நல்லா கத்தி வச்சு சுரண்டிட்டு இன்னும் காரையில் வச்சு சுரண்டிட்டு மஞ்சள் தடவி வச்சுருக்கேன். இப்போ இதில் மூணு கண் இருக்குல்ல, அதில் ஒரு கன்று நம்ம ஓட்டை போட்டுக்கலாம். இந்த மாதிரி கத்தி வச்சு திருகுனிங்கனாவே அதோட ஓட்டை விழுந்துடும். இப்போ இதில் இருக்கிற வாட்டரை நம்ம எடுத்து ஒரு டம்ளரில் வச்சுக்கலாம். இந்த வாட்டர் நமக்கு வேணும் தேங்காய் வேக வைக்கிறதுக்காக. ஸோ கீழே ஊற்றிடாதீங்க. இப்போ இந்த பூரணத்தை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தேங்காய்க்குள்ளே ஃபில் பண்ணிக்கலாம். இதே மாதிரி தேங்காய் தண்ணி தேங்காய் தண்ணின்னு தேங்காய் ஃபில் ஆகிற அளவுக்கு நீங்கள் ஃபுல்லாக லோட் பண்ணிவிட்டு வச்சுருங்க. நான் ரெண்டு தேங்காயும் இதே மாதிரியே டோட்டலாக ஃபில் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இப்போ கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் தேங்காய் இதே மாதிரி ரொட்டேஷனில் நம்ம தேங்காய் ஃபில் ஆகிற அளவுக்கு ஃபில் பண்ணிக்கலாம். தண்ணி இல்லைன்னா உள்ளே இருக்கிறது எதுவும் வேகாது. ஸோ தண்ணியும் வேணும். ரொம்ப தண்ணி ஊற்றிட்டிங்கனாலும் ரொம்ப லிக்விடாக போயிடும். பார்த்து பக்குவமாக நீங்களே ஒரு ஆட் பண்ணிக்கோங்க. பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சம் தூறலாகவே இருக்குது. ஸோ நான் கேஸில் தான் செஞ்சுருக்கேன். கேஸில் பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் இது இப்போ முடிஞ்சிடுச்சு. இந்த மாதிரி நம்மளுடைய பண்பாடான விஷயங்களை உங்கள் கிட்ஸ்க்கும் கண்டிப்பாக நீங்கள் சொல்லி கொடுக்கணும். நம்ம பண்ணுறதை பார்த்து நாளைக்கு அவங்க ஜென்ரேஷன் அவங்களும் இதை கொண்டாடணும்னு நினச்சி கொண்டாடுவாங்க. அது அப்படியே தலைமுறை தலைமுறையாக அழிஞ்சு போகாமல் வரும். இப்போ இது மேலே ஓடலாம் நான் ரிமூவ் பண்ணிட்டேன். இப்போ தேங்காய் பார்த்திங்கன்னா சாமிகிட்ட வச்சு கும்பிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை நம்ம கட் பண்ணி பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு. வாவ், ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. எக்ஸ்பெக்ட் பண்ணதை விடவே நல்லா வந்திருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கும் நெக்ஸ்ட் டைம் நீங்கள் தேங்காய் சுடும்போது இதே மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அனைவருக்கும் திரும்பவும் ஒரு தடவை ஆடி திருநாள் நல்வாழ்த்துக்கள். பாய்.